Selvi from Senthil garments. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற brooch என்னென்னா, நான் வந்து எனக்கு ரிச் லுக்கில் ஒரு brooch வொர்க் வேணும், ஆனால் குவிக்காக செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்றவங்களுக்கு தான் எந்த brooch வொர்க்கு. இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஷெல்லு தான் எடுத்திருக்கேன், ஒயிட் கலர் ஷெல் எடுத்திருக்கேன். அந்த ஷெல்லில் அந்த ஹோல் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக நான் சின்ன சின்ன பீடு ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ பி செவன் தௌசண்ட் அந்த கம் எடுத்துங்க, ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் ஒன்று வரைஞ்சிங்க. பக்கத்தில் ஒரு பெரிய சர்க்கிள் போட்டிருக்கேன், அதை நீங்கள் கண்டுக்க வேண்டாம். சின்ன சர்க்கிளில் அந்த கம்மை பேஸ்ட் பண்ணிக்கிங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த ஷெல் எடுத்து ஒட்ட போகிறேன். ஷெல்லை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒட்டினீங்கன்னா சாதாரண ஃப்ளவர் மாதிரி போயிடும். கொஞ்சம் எம்போஸ்டாக வேணும் அப்படின்றதுனால நான் ஷெல்லை லைட்டாக தூக்குன மாதிரி ஒட்டுறேன். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, லைட்டாக தூக்குன தூக்குன மாதிரி, அதே மாதிரி தான் லைட்டாக தூக்கிட்டு அது கடையில் இன்னொரு ஷெல். இதுவும் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அப்படியே ரைட் சைடாக ஒட்டிட்டு வரவே கூடாது, லெஃப்ட் சைடாக நீங்கள் ஒட்டிட்டு போகணும். அப்போ தான் இதை மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதை மாதிரி ஃபஸ்ட்டு ஒட்டிக்கிங்க. நம்ம டேரெக்டாக கூட ஸ்டிச் பண்ணலாம், ஆனால் ஸ்டிச் பண்ணால் இந்த அளவுக்கு கிரிப்னஸ் உங்களுக்கு கிடைக்காது. ஒட்டினா மட்டும்தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு கிரிப்னஸ் கிடைக்கும். இதை மாதிரி சுற்றிலும் ஒட்டி வச்சிங்க. இந்த ரெட் கலர் பீடு ஒட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அது ஒட்டலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம ஸ்டிச் பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். நம்ம இதெல்லாம் காஞ்ச அப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறது கிடையாதுன்றதுனால நான் ஒட்டிட்டேன். இதை மாதிரி அழகாக எடுத்துங்க. எடுத்த அப்புறம் நடுவில் வந்து லாரியல் ஃப்ளவர் தான் வைக்க போகிறேன். அது வந்து நம்ம எடுக்கிறப்ப என்ன பண்ணலாம், அஞ்சு ஆறு அதை மாதிரி தான் எடுக்கணும். அப்போ தான் கொத்து கொத்தாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நான் கொத்து ஃபுல்லாக எடுத்துக்க போகிறேன். இதை வந்து ஸ்டிச் பண்ணுறதுனால தான் நீங்கள் பண்ணலாம். ஆனால் கம் ஒட்டின அப்புறங்களுக்கு ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ஸ்டிச் பண்ணுறப்ப நீ கூட நீங்கள் அந்த ரெட் கலர் பட்டன் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஃபுல்லாக வச்சு நான் கவர் பண்ண போகிறேன். அப்படியே நீடில் அடியில் விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். இதை மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க ஃபஸ்ட்டு. இந்த லாரியல் ஃப்ளவர் பது வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ஒரு பீஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து த்ரீ ருபீஸ்க்கு கிடைக்கிது, அந்த அளவுக்கு ரேட் கூட. ஏன்னா இது வந்து குவாலிட்டியான பீடு, நார்மல் பீடு கிடையாது. அதனால தான் இதுக்கு இவ்வளோ ரேட்டு. பேக் சைடு நார்மலாக ஸ்டிச் போட்டு எடுத்துங்க. இந்த இந்த ஸ்டிச் வந்து நிறைய வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன், அதனால் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே ஹேங்கிங்காக தான் இதை நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து செயின்லாம் செய்ய செய்வோம் பார்த்தீங்களா, ஜுவல்லரி மேக்கிங்க்கு, அதை மாதிரி உள்ள செயின் தான் அது. இது வந்து ஓல்டு செயின் எதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து நியூவாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த செயினில் எனக்கு வந்து ஒரு சின்ன பீஸ் தான் தேவைப்பட போகுது ஹேங்கிங்க்கு. இதில் நம்ம அஸ் யூஷுவல் நம்ம எப்படி கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுற போகிறோமோ அதே மாதிரியே தான் நான் இது வந்து ஹேங்கிங்காக வந்து இந்த செயினில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்படி பண்ணுறப்ப அந்த ஹேங்கிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது வந்து ஒரு நியூ லுக்காகவும் நல்ல ஒரு லுக்கும் கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் நான் இதை மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
த்ரெட்டு வந்து சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணிக்கிங்க. ஜரி த்ரெட்டு கூட நீங்கள் இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் இந்த கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கிங்க. நான் இதை மாதிரி பீடு தான் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன ஃப்ளவர் ஷெல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ளவர் ஷெல் எடுத்து அதில் தான் லாரியல் ஃப்ளவர் வச்சுருக்கேன். இந்த ஃப்ளவர் ஷெல்லு நிறைய தேவைப்படும். அதனால் என்ன பண்ணிட்டேன், இடையில இடையில அந்த பேர்ல் பீடை நான் கோத்துக்கிட்டேன். இடையில இடையில பேர்ல் பீடு, அதுக்கப்புறம் ஃப்ளவர் ஷெல்லு, அதை மாதிரி கோத்துக்கிட்டேன். அப்போ ஃப்ளவர் ஷெல்லோட கொஞ்சம் கம்மியாக கோத்துக்கலாம் இல்லையா, அதனால் இதை மாதிரி மாற்றி மாற்றி கோத்துக்கிட்டேன். இது வந்து பார்க்க வந்து உங்களுக்கு நல்ல ரிச் லுக்காகவும் உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் முடிச்ச அப்புறமுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஹேங்கிங் தேவைப்படுதோ அந்தளவுக்கு கோத்து எடுத்துங்க. கோத்து எடுத்துகிட்டு தேவையில்லாத செயினை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம டேரெக்டாக வச்சு அதில் ஸ்டிச் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஸ்டட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை செயின்லேயே கூட நீங்கள் வந்து இதுக்கு மேட்சிங்காக போடுறப்ப செயினாக கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். இப்போ நான் கோத்து முடிச்சிட்டேன். இதுக்கப்புறமுக்கு தேவையில்லாத எக்ஸஸ் பீஸெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு டேரெக்டாக வச்சு இப்போ நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு போதும். அதனால் நாட் போட்ட அப்புறமுக்கு இதை நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். நார்மல் ஸ்டிச்சஸ் தான், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நிறைய இதுவரை நிறைய போட்டுட்டீங்க. அதனால் ஸ்டிச்சஸ் பற்றி உங்களுக்கு இனிமேல் பயம் இல்லை. இதுதான் வரிசலாக போட்டுகிட்டே வரேன் பாருங்கள். இதுக்கப்புறமேலுக்கு நீங்கள் அழகாக போட்டு எடுத்துங்க, ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. இப்போ நார்மல் ஸ்டிச்சஸ் தான். ஸ்டிச் பண்ணி எடுத்த அப்புறமேலுக்கு அந்த ஹேங்கிங் வந்து விழாத அளவுக்கு நல்லா பண்ணிக்கிங்க. நீங்கள் தச்சிருக்கிறதும் தெரியக்கூடாது, அதுதான் மெயினு. அதை மாதிரி அழகாக ஸ்டிச் பண்ணிக்கிங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவ்வளோதான். பேக் சைடும் நார்மல் ஸ்டிச்சஸ் தான். ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு இது மாதிரி எனக்கு ஸ்டிச் பண்ண வரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் முடிச்சு மாதிரி கூட உங்களுக்கு தெரிந்த மாதிரி போட்டு எடுத்துங்க. இதுக்கு வந்து இப்படி தான் போடணும் அப்படின்னு எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது. இதை மாதிரி அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. இதுக்கப்புறம் அவ்வளோதான், இதோட ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இது ப்ளவுஸில் அழகாக நீட்டாக வச்சுக்கிட்டே வரலாம். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சாலும் அழகாக இருக்கும், இல்லை பெண்ட் பண்ணி வச்சாலும் உங்களுக்கு அழகாக இருக்கும். இதை வந்து கிளிப்ஸ் கட் பண்ணி கிளிப்பாக கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஸ்டட்டு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேட்சாக ஒரு ஸ்டட் ஒன்று செய்யலாம். அதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்னா, நார்மலாக இந்த ஹூக் மாதிரி தேவைப்படும். இதுக்கு ஒரு ஃப்ள ஷெல் எடுத்துருக்கேன், ரெண்டு லாரியல் ஃப்ளாரு எடுத்திருக்கேன். இதை மாதிரி கம்பி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் மார்க்கெட்டில். அதில் வந்து ஒரு லாரியல் ஃப்ளாரு, அதுக்கப்புறம் ஒரு ஷெல்லு, மறுபடியும் ஒரு லாரியல் ஃப்ளாரு வச்சுட்டு அந்த ஸ்டெட்டுக்கு மாட்டுற ஹூக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வச்சு டைட் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸ்டட்டு இப்போ உங்களுக்கு ரெடி ஆகிட்டு. இது வந்து வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இது வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் வேறு யாரும் போடாத நீங்கள் போட்ட மாதிரி உங்களுக்கு ஃபீல் கிடைக்கும். Thank you.